அனைவருக்கும் வணக்கம். 23-01-2019க்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் தை மாதம் 9ஆம் தேதி, ஜனவரி மாதம் புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 10:30, மாலை 4:30 5:30. ராகு காலம் 12 1:30, குளிகை 10:30 12, யமகண்டம் 7:30 9, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். திதி இன்று காலை 7:06 வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:52 வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் திருவோணம் மற்றும் அவிட்டம். mesham. மேஷம் ராசி நேயர்கள் இன்று தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நம்பிக்கை உரியவரை கலந்து ஆலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள்ங்க. உத்தியோகத்தில் புதிய பொறுப்பை ஏற்பீர்கள். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்களால் டென்ஷன் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே கோபமான பேச்சை விடுத்து அமைதியாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பிள்ளைகளின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டியும் இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் ஊதா மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, இன்று நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பரணி, நண்பர்களால் உதவிகள் கிடைக்குங்க. கிருத்திகை, மேன்மையான சூழல் அமையும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவர் குறை கொண்டிருக்க வேண்டாம். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருங்க. விட்டு கொடுத்து போக வேண்டிய நாளாகவே இன்று இருக்கும். இன்று எல்லாவற்றிலும் லாபமும் கிடைக்கும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலம் நன்மதிப்பை பெற முடியுங்க. உங்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2 மற்றும் 9. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, இன்று வியாபாரத்தில் அலைச்சல் உண்டாகும் நாளாக இருக்குங்க. ரோகிணி, இன்னல்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். மிருகசிரிஷம், மகிழ்ச்சி ஏற்படும் நாளாகவே இன்று இருக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியடையும். சொந்த பந்தங்கள் வீடு தேடி வருவார்கள். பிரார்த்தனைகளை குடும்பத்தினருடன் நிறைவேற்றுவீர்கள். நட்பு வட்டம் விரியுங்க. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார்கள். இன்று குடும்பத்தில் சகஜ நிலையே காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சுமூக உறவுகளும் இருக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுப்பீர்கள். கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் மனமாறி மீண்டும் திரும்பி வருவார்கள். பண வரத்து திருப்திகரமாகவே இருக்குங்க.
இன்று காரிய அனுகூலமும் ஏற்படும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம். இன்று சாதகமான சூழ்நிலையே நிலவும். திருவாதிரை காரிய அனுகூலம் உண்டாகும். புனர்பூசம் கருத்து வேற்றுமை ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். பணப்புழக்கங்கள் கணிசமாகவே உயரும். அறக்குறையாக நின்ற வேலைகள் முடியுங்க. உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். இன்று தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லும். அரசு தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கட்டளை இடுகின்ற பதவியும் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். இன்று சாதகமான சூழல் நிலவும் நாளாக இருக்கும். பூசம். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. ஆயில்யம். இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். simmam. simmam ராசி நேயர்கள் இன்று சோர்ந்து கிடந்த நீங்கள் சுறுசுறுப்பு அடைவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்குங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தோற்றத்தில் பொலிவு கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிக்க கூடுங்க. புத்துணர்ச்சி பெருகும் நாளாகவே இன்று இருக்கும். இன்று காரிய அனுகூலம் ஏற்படும். முக்கிய நபர்களின் உதவியும் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. துணிச்சலுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தை சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். பணவரத்து இருக்கும். இடமாற்றம், வெளியூர் பயணங்கள், அலைச்சல் ஆகியவை இருக்குங்க. இன்றைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மகம். இன்று சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். பூரம். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குங்க. உத்திரம். அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைப்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உதவிகளை செய்வார்கள். வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரி சில பொறுப்புகளை ஒப்படைப்பார். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிரமமின்றி செய்து முடிப்பார்கள். பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம். இன்று எண்ணங்கள் மேலோங்கும் நாளாக இருக்கும். அஸ்தம். எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. சித்திரை. இன்று சாதகமான பலன்களே கிடைக்கும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் அமையும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாகன வசதி பெருகுங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய சலுகைகள் கிடைக்கும். இன்று பண தேவை அதிகரிக்கும். வீண் செலவு, மன அமைதி பாதித்தல் ஆகியவை இருக்குங்க. விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வாய்க்கு ருசியாக உணவுகளை உண்பீர்கள். காரிய தாமதம், உடல் சோர்வு, வீண் பகை போன்றவை ஏற்படலாம். உங்களை கண்டு அடுத்தவர் பொறாமைப்படக்கூடும் என்ற நிலைமையும் வருங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை இன்று வெற்றி உண்டாகும் நாளாக இருக்கும். சுவாதி உதவிகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். விசாகம் குடும்பத்தில் மகிழ்ச்சி ததும்புங்க. viruchigam ராசி நேயர்கள், இன்று எதிர்ப்புகள் அடங்கும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. இன்று வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மைகளை கிடைக்கப் பெறுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுப்பதாக இருக்கும். அனுஷம் சாதகமான சூழல் அமையுங்க. கேட்டை முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். thanushu ராசி நேயர்கள், இன்று குடும்பத்தாருடன் இணக்கமாக செல்லவும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் மறைமுக அவமானங்கள் வந்து நீங்கும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருக்க வேண்டிய நாளாகவே இன்று இருக்கும். இன்று காரியங்களில் ஏற்பட்ட தடை நீங்கி திருப்தியான சூழ்நிலை இருக்குங்க. சாதுரியமான பேச்சின் மூலம் பிரச்சனைகள் தீரும். பண வரவு திருப்தியை கொடுக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்குங்க. நட்பு வட்டம் விரிவடையும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் இன்று நிதானத்தை பின்பற்றுவது நன்மையை கொடுக்கும். பூராடம் வெற்றி கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. உத்திராடம் சாதகமான சூழல் அமையும் நாளாக இருக்கும். magaram ராசி நேயர்கள், இன்று குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டாகும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்குங்க. வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் மத்தியில் உங்களை பற்றி நல்ல இமேஜ் உண்டாகும். இன்று சாமர்த்தியமான பேச்சு இக்கட்டான நேரங்களில் கை கொடுக்குங்க.
எதிலும் கவனம் தேவை. புதிய நண்பர்களின் சேர்க்கையும் அவர்களால் உதவியும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள் தடையின்றி நடக்கும். புதிய ஆர்டர்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனையே கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். திருவோணம் மேன்மையான சூழல் அமையுங்க. அவிட்டம் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவே இன்று இருக்கும். kumbam ராசி நேயர்கள் இன்று சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்படுவீர்கள். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குங்க. பயணங்கள் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கி நிற்கும். இன்று மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலையும் இருக்குங்க. திடீர் செலவுகளும் உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5 மற்றும் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் நாளாக இருக்கும். சதயம் பயணங்களால் பயன் ஏற்படும் நாளாக இருக்கும். பூரட்டாதி நன்மைகள் உண்டாகும் நாளாக இருக்குங்க. மீனம் ராசி நேயர்கள் இன்று எடுத்த வேலையை முடிப்பதற்குள் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படுங்க. உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடன் விவாதம் வேண்டாம். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து பேசுவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் நன்மை கிடைக்க பெறுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1 மற்றும் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். உத்திரட்டாதி திறமைகள் வெளிப்படும் நாளாகவே இருக்குங்க. ரேவதி தனலாபம் உண்டாகும் நாளாக இன்று இருக்கும். நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you for வாட்சிங்.